விளாமிச்சை மூலிகை இதை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். இந்த வேர் வந்து இப்படி தான் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் நம்ம வாங்கியிருப்போம். நிறைய பேருக்கு இந்த வேர் பற்றி தெரியாது. இது இந்த கற்பூரவள்ளி செடி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஈஸியாகவும் வள வளர்த்துக்கலாம். இந்த இலையுமே நல்ல வாசனையாக இருக்குது. பக்கத்தில் போனாலே நல்ல வாசனை. இந்த வேர் வந்து நல்ல மருத்துவ குணம் இருக்குது. இதில் உடல் வந்து நம்ம உடம்பை வந்து நல்ல குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உபயோகமாக இருக்குது. இந்த வாசனைனால் ஆழ்ந்த தூக்கமும் மன நிம்மதியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க இதை ஃபேஸ் பேக்லலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் இரிட்டேஷனுக்கும் சிறந்த மருந்தாக இருக்குது. சீவக்காயில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். தலைமுடியை வளர்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த வேரை தண்ணியில் போட்டு வச்சு குடிச்சிங்கன்னா இந்த உடம்புல நீர் சத்து குறையாமல் இருக்கும். வெயில் காலத்தில் அதிகமாக வேர்த்து நமக்கு நீர் சத்து குறைய வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஏற்படாமல் நல்லபடியாக இந்த வே இந்த வேர் வந்து நம்ம நம்ம உடம்பை பாதுகாக்கும். Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.